மறுநாள் விடிந்தது. அடர்ந்த வனப்பகுதிக்குள் உதயமானது நாங்கள் கண்ட அந்த ஆகாய சூரியன். புத்துணர்வுடன் எழுந்து குளித்துவிட்டு காலை உணவை உண்டு முடிந்த பிறகு மதியத்திற்கு தேவையான உணவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு அதிர்மலை கேம்பில் இருந்து புறப்பட்டோம். நம்பிக்கைக்கு வழிவகை செய்யும் காவல் தெய்வமான கருப்பசாமியை மீண்டும் வணங்கிவிட்டு இரண்டாம் நாள் பயணத்தை தொடங்கினோம்.
பயணம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அகஸ்தியரை பார்க்க அகஸ்தியரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
இரவு கேட்ட சப்தம் இவ்வளவு அருகில் இருந்ததா என்பதைப் போல எங்களுக்கு முன்னதாகவே யானைகள் அந்த இடத்தில் முகாமிட்டு இருந்தன.
செட்டை விட்டு கிளம்பி
எங்களுக்கு பயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது இந்த சம்பவம். விறுவிறுவென நடந்து யானைகள் அதிகம் இருக்கும் மூங்கில் காடுகளை கடந்தோம். கடல் மட்டத்தில் இருந்து சுமார் நாலாயிரம் அடி உயரம் சென்றடைந்தோம். அகத்தியர் கூடத்தை அடைவதற்கு முன்பதாகவே மூலிகைகள் கலந்து வரும் சிறிய அருவி போன்ற ஒரு பகுதி எங்களுக்கு தென்பட்டது. அதன்பின் பதினைந்து நிமிட நடைப்பயணத்தில் தமிழ்நாட்டு வனப்பகுதி எல்லையான சங்கமித்ரா வனப்பகுதியில் சிறிது நேரம் ஓய்வெடுத்தோம். கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து பொங்கலிட்டு அகத்தியரை வழிபடுவதால் இந்த இடம் பொங்கல் பாறை என்று அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் மூலிகைகளை அரைக்கும் வகையில் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆட்டு உரல்கள் பாறைகளில் இன்னும் சுவடுகளாகவே காணப்படுகின்றன. இந்த சங்கமித்ரா வனப்பகுதியின் மற்றொரு புறம் உள்ள ஆழ்ந்த பள்ளத்தாக்கில்தான் வற்றாத ஜீவநதியான பொருணை என அழைக்கப்படும் தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகும் பூங்குளம் என்ற சுனை உள்ளது.
ஆ பாருங்க,
இத்தனை தூரம் பயணம் என்பது சவாலாக இருந்தாலும் இதற்கு பின்புதான் செங்குத்தான மலைப்பாதையாக கடினமான பயணமாக இருக்கப் போகிறது. இப்பாதையின் பெரும்பகுதி பாறைகளாகவே காணப்படுகிறது. சில பாறைகளில் நீர் வழிந்தோடும் பாதைகளாகவும் உள்ளது. இத்தகைய வழுக்கும் தன்மையிலான பாறை பகுதிகளில் இரும்பு கம்பியில் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் முடிச்சு போட்ட கயிர்களை மட்டுமே நம்பி இறுக பிடித்து கொண்டு செங்குத்தான பாறைகளில் மலையேறும் அளவுக்கு பாதைகள் மிகவும் கடினமாக இருந்தன. இவ்வாறான செங்குத்தான சிகர பகுதிகளில் மூன்று இடங்களை மிகவும் சிரமப்பட்டு கடக்க நேர்ந்தது. இத்தனை கடினமான பாதைகளை கடந்து மேலே சென்ற பின்புதான் நாம் என்ன தவம் செய்தோம் இந்த நொடி இங்கு நிற்க என்ற அளவுக்கு மனதில் உற்சாகம் பிறந்த தருணத்தை எங்களால் உணர முடிந்தது. வந்த களைப்பெல்லாம் மலையேறினால் போகும் என்பதை உணர்த்தும் வகையில் பொதிகை மலையின் தென்றல் நம்மை ஆசுவாசப்படுத்தும்.
வலு வலுப்பாறைக்கு வந்தாச்சு.
அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது.
மேலே அப்படியே ஏறணும், மேலே தான் ஏறணும், மேலே ஏறணும்.
அனுபவித்த எங்களால் மட்டுமே உணர முடியும்.
அப்படியே
அகத்திய மாமுனி மூன்று அடி உயரத்தில் குழந்தை போல கருங்கல்லால் ஆன சிலையாக அமைதியின் சிகரமாய் நிற்கிறார். அகத்திய மாமுனியின் சிலைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தமிழ் பாடி மனமுருகி வேண்டினோம்.
தோசை மாதிரி இருக்கும். பொதிகை மலை உச்சி இது. அகத்தியரை பார்த்துட்டு வந்தாங்க எல்லாரும்.
இந்த பொதிகை மலை எவ்வளவு தொன்மையானது?
அப்படியே அப்படியே வாங்க, திரும்பி அப்படியே இந்த பக்கம்
பொதிகை என பெயர் வர காரணம் என்ன? பொதிகை மலையில் இருக்கும் அதிசயங்கள், மூலிகைகள் என்ன என்பதையும் நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டோம்.
தண்ணி தான்.
மனித இனத்தின் முன்னோடியான மந்தி வகை குரங்குகளே பொதிகை மலை எவ்வளவு தொன்மையானது என்பதற்கு சான்று என வழிகாட்டிகள் தகவல் தெரிவித்தார்கள். பாம்பின் நஞ்சை முறிக்கும் ஞார வாழை உள்ளிட்ட ஏழு வகையான வாழை மரங்கள், மருத்துவ குணங்கள் நிறைந்த கள் சுரக்கும் ஏழு வகையான பனை மரங்கள், தாமிரத்தை பஸ்மமாக்கும் கல் தாமரை உள்ளிட்ட பல அரிய வகை மூலிகைகளும் பொதிகை மலையில் இருப்பதாக தெரிவித்தனர்.
அகஸ்தியரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். உச்சியில் நடந்துகிட்டு இருக்கோம். மேகங்கள் எப்படி இருக்கு?
இத்தகைய தொன்மையான மலைக்கு பொதிகை மலை என பெயர் சூட்டியதும் அகத்தியர்தான். அகத்திய கூடத்தின் மேற்கு பகுதியில் எப்போதும் வற்றாத சுனை ஒன்று இருப்பதாகவும் அந்த சுனையே அகத்திய மாமுனி நீர் அருந்தும் இடம் எனவும் கூறப்படுகிறது. மனதிற்கு புதிய உற்சாகத்தையும் உடலுக்கு தெம்பையும் அளித்த அகத்தியரின் தடம் தேடி என்ற இந்த பொதிகை மலை பயணத்தில் சந்தித்த மேடு பள்ளங்கள், ஏற்ற இறக்கங்கள் மற்றும் இயற்கை காட்சிகள் இந்த ஜென்மம் முடியும் வரை நீங்கா நினைவுகளாக தொடரும் என்ற திருப்தி எங்களுக்கு இருந்தது.
ஆ கட் பண்ணிட்டா.
ஐயா அகஸ்தியர் மலைக்கு வந்துட்டோம். அகஸ்தியர் ஐயாவை பார்த்தாச்சு.
வாழ்க்கையும் இதேபோல் இன்ப துன்பங்கள் கலந்தது என்பதையும்,
அகத்திய மலை உச்சிக்கு வந்தாச்சுங்க, பார்த்தாச்சு,
அகஸ்தியரை பார்த்தாச்சு.
சிரமங்களை சந்தித்தால்தான் சிகரங்களை அடையலாம் என்பதையும் உணர்த்தியது இந்த ஆன்மீக மலை பயணம்.
நிறைய முடிஞ்சது பயணம். ஜூம் பண்ணி
தமிழ் வளர்த்த அகத்தியரின் புகழ் பரப்பி இந்த பயணத்தை நிறைவு செய்கிறோம்.
கோபுரம்.